श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் நூற்றி இருபத்தி ஒன்பது. மூர்த்னா முகுந்த பதரக்ஷினி பிப்ரதஸ்த்வாம் ஆவிர்மதஸ்ய ரகுவீர மதாவளஸ்ய ஆமோதிபிः சபதி தானஜலப்ரவாஹைः லேபே சிராத் வசுமதி ருச்சிரம் விலேபம். பதபதார்த்தம் முகுந்த பகவானுடைய பதரக்ஷினி திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவாம் உன்னை, மூர்த்னா தலையினால், பிப்ரதஹ வகிக்கின்ற, ஆவிர்மதஸ்ய உண்டான மதஜலத்தையுடைத்தான, ரகுவீர ஸ்ரீராமனுடைய, மதாவளஸ்ய சத்ருஞ்சயனென்கின்ற யானையினுடைய, ஆமோதிபிகி வாசனையுள்ளதான, தானஜல மதஜலத்தினுடைய, பிரவாகைகி வெள்ளங்களினால், சபதி உடனே, வசுமதி பூமியானவள், சிராத் வெகு காலமிருக்கின்றதும், ருச்சிரம் அழகானதுமான, விலேபம் சந்தனப்பூச்சை, லேபே அடைந்தாள் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அதாவது இந்த இந்த யானை மேலே பாதுகையை ஏழை பண்ண உடனே அந்த யானைக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வந்துருத்தான். அதனால் அதோட சந்தோஷம் மிகுதியில் அதுக்கு மதஜலம் அப்படிங்கிறது ஒன்று வரும். த கண்ணுக்கும் த தலையில் வந்து கண்ணுக்கு கிட்டேருந்து அந்த மதஜலமானது பெருகும். அது ரொம்ப எப்போ ஒரு சந்தோஷத்தோட உச்சியில் இருக்கோ அப்போ அந்த யானைக்கு அந்த மதஜலமானது பெருகும். இப்போ சுவாமி என்ன சாய்க்கிறார், பாதுகையை தன்னோட தலைமையில வகிக்கின்ற அந்த யானைக்கு சந்தோஷம் ரொம்ப ஜாஸ்தியாகி அதுக்கு மதஜலம் வர ஆரம்பிக்கிறது. அந்த மதஜலமானது பூமியில் பட்டு வழிஞ்சு, அதாவது அது தலையிலேருந்து வந்து பூமியில் பட்டு பூமி முழுக்க நினச்சி அது ஒரு சந்தன பூச்சு மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகுதான், சாண்டல் லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகுது. அதனால அந்த பூமியானவளும் சந்தோஷப்படுறா, அந்த அந்த இடமே அவ்வளோ நறுமணமாக இருது. ஆக சுவாமியோட இது ஒரு ஒரு அழகான ஒரு கற்பனை திறனோட ஒரு விரிவாக்கம் அப்படின்னு பார்க்கலாம். இதை இதில் வந்து என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னா, இது நீங்கள் அப்படியே பிக்சரைஸ் பண்ணி பாருங்க. இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் அவ்வளோதான். அந்த யானை வந்து தன்னோட தலைமையில பாதுகை ஏழை பண்ணின்றதுனால அதுக்கு சந்தோஷத்தில் மதஜலமானது பெருகி பூமியில் வழிஞ்சு ஒரு சாண்டல் லேயர் ஃபார்ம் ஆகுது, பூமிக்கும் ஒரு சந்தோஷம் உண்டாருது அப்படின்ட்டு ஒரு அழகான பூச்சு, சந்தன பூச்சு மாதிரி அமையிறது அப்படின்னு. ஆனால் இந்த இந்த ஸ்லோகத்தை அப்படியே பிக்சரைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு யானை, அந்த யானைக்கு மேலே ஒரு அம்பாரி, அந்த அதில் அந்த பாதுகை எழுதிருக்கா. இப்போ இதுதான் நம்ம அதை பிக்சரைஸ் பண்ணி பார்க்கறது. அந்த பாதுகை மேலே எழுதிருக்கிறதுனால சந்தோஷத்தில் மதநீர் வழியிறது. இதை நம்ம பிக்சரைஸ் பண்ணி பார்த்தா நமக்கு என்ன புரியும் அப்படின்னா, அந்த அந்த பிக்சரைஸ் பண்ணி பார்க்கும்போது அதை அப்படியே கண் எதிர்க்க விரிவுபடுத்தி பார்க்கும்போது நமக்கு ஒரு சூக்ஷ்மம் புரியும். அதில் என்ன அப்படின்னா, பொதுவாகவே பெருமாளோட குணங்களுக்கு, ஒரு வடிவமைப்புக்கு, ஒரு கம்பீரத்துக்கு யானையோட பெரியவாள்லாம் ஒப்பிடுவா. பெருமாளை வந்து யானையோட ஒப்பிடுறதுன்றது ஒரு வழக்கம் உண்டு. திருப்பாவையில் வந்து ஆண்டாள் வந்து உந்துமத களிற்றன் அப்படின்னு நந்தகோபாலன், அதாவது பெருமாள் அல்ல, பெருமாளோட அப்பாவையே அந்த மாதிரி அவ கம்பேர் பண்ணுவாள். உந்துமத களிற்றன் ஓடாத தோல் வலியன் நந்தகோபாலன் மகளே மருமகளே அப்படின்ட்டு நப்பின்னை எழுப்புற பாசுரமாக அது அமையும். ஆக ஒரு யானைக்கு பிறந்தது ஒரு யானை குட்டியாக தானே இருக்க முடியும். ஆக பெரியாழ்வார் வந்து கிருஷ்ணரை சொல்லும்போது சொல்லுவார், குழந்தை கிருஷ்ணன், சின்ன குழந்தை கிருஷ்ணன், அது வந்து இந்த கையில் கால்லெல்லாம் காப்பெல்லாம் போட்டிருக்கா, தளர் நடையிட்டு வர பருவத்தில் அந்த சப்தத்தோட குழந்தை நடந்து வருதான், தளர் நடையிட்டு. அப்போ சலார் பலார்னு சத்தத்தோடு அது வருதான். அது பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னா, அது ஒரு யானை வந்து சங்கிலியில் கட்டி போட்டிருக்கிற யானை இப்படியும் அப்படியும் அசையும் போது அந்த சப்தம் வருமே, அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து அந்த யானைக்கு வந்து மதஜலம் பெருகிற மாதிரி இந்த குழந்தைக்கு வேர்வையானது அப்படி வருது அப்படின்ட்டு அதை அழகாக கம்பேர் பண்ணி பெரியாழ்வார் திருமொழியில் ஒரு பாசுரம், தொடர் சங்கிலிகை சலார் பிலார் என தூங்கு பொன்மணி ஒலிப்ப படுமும் மத புனல் சோர வாரணம் பைய நின்று ஊர்வது போல் அப்படின்னு. ஆக கிருஷ்ணரை வந்து அந்த மாதிரி யானைக்கு சமமாக ஒரு பாசுரம் பெரியாழ்வார் பாடிருக்கார். இப்போ ராமன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கம்பன் வந்து ரொம்ப அழகாக சாய்ச்சிருப்பார். மாதவள் தானும் ஆண்டு வந்து நீர் உண்டு மீளும் போதகம் நடப்ப நோக்கி புதியதோர் முறுவல் பூத்தாள் அப்படின்னு. அதாவது என்னென்னா, ராமன் நடந்து வர அழகை பார்த்தா அவ்வளோ அப்படி ஒரு யானை வரா மாதிரியே இருக்குமா. தசரதன் பார்வையாகவும் இதை சொல்லுவாள்.
தசரதன் வா அப்படின்னு கூப்பிடுவாராம் ராமனை, வருவாராம். ஒன்றுமே சொல்லாமல் திருப்பி போ அப்படின்ட்டு வரான், போயிட்டு வரான் ராமன். எதுக்கு கூப்பிட்டார், எதுக்கு போக சொன்னார்னு யாருக்கும் புரியாது. ஆனால் அவர் நடந்து வர அழகு அப்படி இருக்குமா. அதுக்காக தசரதன் சும்மாவாவது ராமனை இப்படி வா அப்படின்னு வரான், அப்புறம் போ அப்படின்னு வரான். முன்னழகை சேவிக்கணும் பின்னழகை சேவிக்கணும்னு. ஒரு யானை எப்படி கம்பீரமாக நடந்து வருமோ அது மாதிரியான நடையான் ராமனுக்கு. அப்போது அந்த காட்டில் இருக்கும்போது, தண்டகாரண்யத்தில் இருக்கும்போது சீத்தை, இது வந்து அழகான ஒரு பாசுரம், இது கம்பன் ராமாயணத்தில் வர பாசுரம். சீதையை பார்க்கும்போது ராமர் வந்து சிரிக்கிறாராம். என்ன அப்படின்னா, சீத்தை பக்கத்தில் ஒரு அன்ன அன்னப்பட்சி வந்து நடந்து வந்து தான், சே சீத்தை நட நமக்கு வரலையேன்னு வெக்கத்தில் தலையை குனிஞ்சுண்டு தான், அதனால் ராமன் சிரிச்சாராம். இப்போ சீத்தை சிரிச்சாலாம். எதுக்கு அப்படின்னா, நீர் நடந்து வர அழகை பார்த்து சே இவரை மாதிரி நம்மளால் நடக்க முடியலையேன்னு யானை வெக்கப்பட்டுன்னு ஓடி போயிடுத்து அப்படின்னாலாம். அந்த மாதிரி நடையானது அவ்வளோ அழகான கம்பீரமான யானை மாதிரி ஒரு நட அப்படின்ட்டு பெருமாளை வந்து யானையோட கம்பேர் பண்ணுற வழக்கம் உண்டு நம்ம பெரியவாள்லாம். இப்போ பார்த்தோம்னா மீதி சில ஒப்பீடெல்லாம் கூட உண்டு. மெட்டஃபார்னு சொல்லுவோம் அதை நம்ம, அந்த ஒப்பீடு உருவகப்படுத்துறது அப்படின்னு. என்னென்னா, ஒரு ஆண் யானையை பிடிக்கணும் அப்படின்னா பெண் யானையை வச்சு தான் பிடிக்கணும். பெண் யானையை வச்சு தான் ஆண் யானையை பிடிக்க முடியும் அப்படின்றது பழக்கத்தில் இருக்கிறது. இப்போது நம்ம பெருமாள் அடையணும் அப்படின்னா நேராக போய் அந்த ஆண் யானையை பிடிக்க முடியாது. அப்போ நமக்கு ஒரு பெண் யானையோட துணை வேணும். அதுதான் பிராட்டியோட புருஷகாரம். ஆக பெண் யானையோட துணையால் தான் ஆண் யானையை அடைய முடியும் அப்படிங்கிறது போதும். ஒரு யானையை வந்து நம்ம நினச்சா யானை மேலே ஏறிட முடியாது. அந்த யானை வந்து அனுமதிச்சாதான் நம்மளால் அது மேலே ஏற முடியும். அதுதான் அவன் அருளால் அவன் தாழ் வணங்கின். பெருமாளோட காருண்யம் நம்ம மேலே பட்டுதுனாதான் நம்மளால் அவனை சேவிக்கிறதுக்கு கூட நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். இதை மாதிரி எல்லாம் யானையை வந்து ஒரு பெருமாளோட ஒப்பிடுறதுன்றது ஒரு வழக்கம் வந்து நமக்கு முன்னாடி காலத்துலேருந்தே, ஆழ்வார் காலத்துலேருந்தே இருக்குது. அதே நம்ம சுவாமியும் தேசிக பிரபந்தத்தில் ரொம்ப அழகாக சாதிச்சிருப்பார். பிடி இரண்டொடு களபம் ஒன்று பிணைந்த பேரழகோதலாம் அப்படின்னுவார். பிடி இரண்டு, அதாவது பெருமாளும் தாயாரும் எப்படி எழுந்திருக்கா அப்படின்னா, ரெண்டு பக்கமும் ரெண்டு பெண் யானைக்கு நடுவில் கம்பீரமாக ஒரு ஆண் யானை மாதிரி இருக்காராம் பெருமாள். பிடி இரண்டொடு, பிடின்றது பெண் யானை, களபம் ஒன்று ஆண் யானை, பிணைந்த பேரழகோதலாம் அப்படின்ட்டு. ஆக இந்த மாதிரி எல்லாம் யானையும் பெருமாளையும் ஒப்பிட்டு சொல்கிற வழக்கம் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துக்கு எதுக்கு யானை அப்படிங்கிறதுக்காகவா அப்படின்னா இல்லை. இந்த இந்த ஸ்லோகத்தை நம்ம பிக்சரைஸ் பண்ணி பார்த்தோமே, அப்போ இந்த யானை அப்படின்ற ஒரு பரதத்துவத்தை தன்னோட பக்தி அப்படிங்கிற அங்குசத்தால கட்டி போட்டவர் தான் பராங்குசன். பராங்குசன் என்கின்ற நம்மாழ்வார் என்கின்ற பாதுகை. இப்போ கிருஷ்ணர் சொல்லியிருக்க ஞானித்வ ஆத்மைவமே மதம் அப்படின்னர். ஞானிகள் தான் என்னுடைய ஆத்மா அப்படின்னு இருக்கார் அவர். அப்போது இந்த யானையானது பாதுகையை தலைமேல வச்சு கொண்டாடுறது, சந்தோஷத்தில் மதநீர் வழியறதுன்றது என்ன அதிசயம். ஏன்னா இந்த பரனான பரத்தத்துவத்தை தன்னோட பக்தியால் கட்டி போட்டவர், தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வந்தவர் பராங்குசன். அங்குசத்தால், பக்தின்ற அங்குசத்தால் கொண்டு வந்தவர் பராங்குசன். ஆக்சுவலாக பராங்குசன்ற பதத்துக்கு எதிரிகளை க எதிரிகளை வந்து யானை எப்படி வந்து இது பண்ணுமோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறவர்னு ஒரு வியாக்கியானம் உண்டு பராங்குசனுக்கு. ஆனால் இந்த வியாக்கியானம் வந்து இதுவும் ஒரு அழகான வியாக்கியானம். பரனை கட்டி போட்ட அங்குசத்தால் தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்த அங்குசம் எது? பக்தி. அந்த பராங்குசனை தலையில் தூக்கி வச்சுட்டு ஏன் பெருமாள் கொண்டாட மாட்டார்? அது பாதுகையாக இருக்கட்டும், இல்லது நம்ம நம்மாழ்வாராக இருக்கட்டும், இதை நம்ம பிக்சரைஸ் பண்ணி பார்த்தா நமக்கு அந்த சூக்ஷ்மம் புரியும். இது வந்து பெரியவாளோட வியாக்கியானத்தில் இருக்கா அப்படின்னா இல்லை. அடியனுக்கு சில சில காலம் கொஞ்சம் பண்ண போன பூர்வ ஜென்மங்களில் பண்ண புண்ணியத்தினால சில காலம் வந்து நரசிம்ம ராகவாச்சார்னு ஆசிரமத்தில் எழுதியிருந்த ஸ்ரீகாரியம் ப முன்னாடி ஸ்ரீகாரியம், இப்போ வைகுண்டவாசி அவர், அவர்கிட்ட சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான ஒரு பிரமேயம் அமைஞ்சது. அவர் பராங்குசன்ற அந்த பதத்துக்கு இப்படி ஒரு அழகான வியாக்கியானம் கொடுப்பார். பரனை க அங்குசத்தால் கட்டி போட்ட பராங்குசன் அப்படின்னு சொல்லுவார். அதை நம்ம இப்போ இந்த இந்த ஸ்லோகத்துக்கு அதை பிக்சரைஸ் பண்ணி பார்த்தா அவ்வளோ அற்புதமாக நமக்கு அது பொருந்தி வருது. ஆக இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமானது, இந்த யானையானது பா பாதுகையை தன்னோட சிரஸ் மேலே ஏத்தின்ற உடனே மதஜலம் வழிஞ்சு பூமி மேலே ஒரு சந்தன பூச்சு போல அமைகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.